இறுக்கி பிடிச்சு நம்ம குலதெய்வ சோழ முனியப்பனுக்கு கெடா வெட்டுறதா நினைச்சு ஓங்கி ஒரே போடு, அப்படி போடுது. ஏண்டா உங்க புரட்சி புடலங்காக்கு எங்க வீட்டு பொண்ணுங்களா கிடைச்சது? தூக்கி போட்டு அல்லாஹ்வுத்துல முச்சு பேசுடா. நீ கொடுமா தம்பி, நீ போய் சரண்டர் ஆகு. பொண்ணை பெத்தவனும் பொண்ணு கூட பிறந்தவனும் இருபத்தி நாலு மணி நேரம் வர முடியாது. ஒரு ஆணை அடிச்சா அவன் திருப்பி அடிப்பான், அவனை வெட்டுனா அவன் திருப்பி வெட்டுவான். அதே மாதிரி ஒரு பொண்ணை தொட்டா அவ திருப்பி வெட்டுவாங்கிற பயம்தான் உங்களுக்கான பாதுகாப்பு. போமா, பயப்படாத, போய் படிக்கிற வழியை பார், போ.
ఏమిరా పిచ్చివాడా, ఇంతసేపు మాట్లాడుతుంటావు, నీకు నసనస పిసిపిసుగా లేదా? వెయ్యి మంది ఉన్నా మనం ఎవరనేది ఈ లోకానికి తెలిసినట్టు ఉండాలి. ధోని గోలి వాళ్ళకన్నా ఎక్కువగా రన్స్ కొట్టే వాళ్ళు ఇక్కడ ఉన్నారు, అదేవరికి తెలుస్తుంది. అదేరా పాలిటిక్స్ అంటే. நம்ம ஆளுகெல்லாம் ஒன்னா இருந்தா எவன் வந்து கடப்பாறை விட்டு நெம்புனாலும் ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாதுடா பையா.
ம், உண்மைதாண்ணே.
ஆமா, நீ ஏன்டா அப்படியே சுத்தி சுத்தி வர? ஒரு கல்யாணம் கல்யாணத்தை பண்ணேன்டா.
இல்லைண்ணே, எனக்கும் அரசியல்ல அப்படி இப்படி வரணும்னு ஆசை. உன் கூடவே கிடக்குறேன், நீ பார்த்து ஏதாவது பண்ணுண்ணே.
அவ்வளவுதானடா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இதேதான் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுதே. போன வாட்டி மாதிரி நம்ம ஆளுங்க ஓட்ட மொத்தமா வாங்கி என்னை ஜெயிக்க வச்சிரு. ஆடா, அந்த போன் எடுத்து யார் என்னன்னு தான் கேளண்டா பையா.
சொல்றா.
டேய் சக்திவேலு, உன் தங்கச்சி கூட அந்த பையன் சுத்திட்டு இருந்தான். அடிச்ச அடியில உசுருக்கு பயந்துட்டு ஓட்டேன்டா.
என்னடா சொல்ற?
ஆமாடா, நீ எங்கடா இருக்க? உடனே கிளம்புவாடா, அவன் ஊருக்குள்ள பூந்து அடிப்போம்.
இதோ வரேன். ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனைண்ணா. வரேண்ணே, வரேன்.
ஆ, எவனா இருந்தாலும் இறங்கி அடி, அண்ணன் நான் இருக்கேன்.
சரிண்ணே.
என்ன இன்ஸ்பெக்டர் சார், நான் அமைதியா இருப்பேன், என் பசங்க அமைதியா இருக்க மாட்டானுங்க. ஐநூறு பேர் உள்ள பூந்து அடிச்சு நொறுக்கிட்டு போயிருக்கானுங்க. இருநூத்தி நாற்பத்தி ஏழு பேருக்கு அடி, அதுல ஒன்பது பேர் பொழைக்கிறது கஷ்டம் சார். அவனுக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அவனை தூக்கி உள்ள வச்சு உரி உரின்னு உரிங்க. ஒருத்தனும் கவர்மெண்ட் வேலைக்கு போக கூடாது சார்.
சரிங்க சார், எஸ்பி கிட்ட பேசிட்டு உங்க லைனுக்கு வரேன் சார்.
நீ யார்கிட்ட வேணாலும் பேசு, ஆளுங்கட்சி கூட்டணி ரெண்டாயிரம் வைக்கல உள்ள இறங்கி போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகிட்டுருவோம். என் பசங்களை பத்தி உனக்கு தெரியாது. இன்னும் உனக்கு ஒன் ஹவர் டைம். அவனுங்க உள்ள இருக்கிறாங்கிற போன் மட்டும் தான் எனக்கு வரணும், சரியா? இந்த அப்படி.
படம் ஃபேமஸ் போல. ஓ, அதுதான். என்ன ஊர்ல இது? ஆ? ஊர் போல. ஆ. அப்படியே இவன் தோணுது. ஏன்னா அவன் லவ் பண்ணும்போது நிறைய டிராயிங்லாம் காமிச்சான் பாத்தியா? அது இவங்க இந்த இந்த டிராயிங் காமிச்சான், அவங்க காட்டுக்குள்ள நடந்து போனது அது காமிச்சான். நான் பார்த்தேன்.
ஏ ராஜமாணிக்கம், மாட்டு கட்டி நீங்க வாயா. காலையில இருந்து உன் வீட்டு பஞ்சாயத்துக்காக ஊரே உட்கார்ந்து கிடக்குது. மாடு பிடிக்க போறேன் நான் மாடு. ஒன்னும் ஒழுங்கா வளர்க்க துப்புல. உனக்கெல்லாம் எதுக்கு என் மீச? இதுல வேற ஊர்ல பெரிய தலைக்கட்டுக்காரன்.
சோறு தண்ணி இல்லாம பட்னி கிடந்து சாவலாம், மான மரியாதை விட்டுட்டு உசுறு வாழ முடியுமா ராஜமாணிக்கம்?
உங்க வீட்டு புள்ள பண்ண தப்புக்கு ஊர்ல இருக்க பொட்ட புள்ள எல்லாம் கல்யாணம் பண்ணாம மொட்டையா நிக்கணுமா? சுத்தி பத்து ஊரெல்லாம் நம்ம ஊருக்கு அரிசி இருக்குது. நம்ம ஊருக்கு ஒரு பையன் பொண்ணு கட்டு வரமாட்டான் தெரியுமா?
நிறுத்தியா? நண்டை புடிச்சமா காலை உடைச்சமா நம்ம வளவளன்னு இஷ்டக்கிட்டே போறீங்க. இவன் புள்ள பண்றத பார்த்துட்டு ஊர்ல இருக்க புள்ள எல்லாமே இப்படி பண்ணுனா நம்ம ஜனத்தை யாரா காப்பாத்துறது? எல்லாம் குறி பறக்கிற மாதிரி பறந்து விடும்.
இது என்ன என்னைக்கு நேத்தா நடக்குது? மூணு வருஷமா இதே ரோதனை தான். அந்த பையனை கட்டி வச்சு அடிச்சும் பார்த்தாச்சு, அவதாரம் போட்டும் பார்த்தாச்சு, அவன் திருந்தறதா தெரியல. சரி, நம்ம வீட்டு பொண்ணுக்கு எங்க போச்சு புத்தி?
என் வீட்டு புள்ளையா இருந்தாலும் இந்த முடிவு தான் எடுப்பேன். ஊரை சுத்தி ஆளை போட்டாச்சு. எக்காரணத்தை கொண்டு இங்க நம்ம பேசுற விஷயம் வெளியே போவாது. விதி விட்ட வெளியேன்னு விடியதுக்குள்ள உன் பொண்ணை கொன்னுடு.
நீ மம்பட்டியால அடிச்சு சாவடிப்பியோ பால்டாயில் ஊத்திக் கொள்வியோ எனக்கு தெரியாது. விடிஞ்சு வந்து பார்க்கும்போது உன் புள்ள உசுரோட இருக்கக்கூடாது.
உன்னால முடியலன்னா சொல்லு, அவளை நான் கோழி கழுத்து திருவுற மாதிரி திருவி கடாசிடுறேன்.
கூட காமூட்ட சக்கரை சேர்த்து கொட்டினா எலும்பெல்லாம் சாம்பலாயிடும். வாரி குளத்துல கொட்டிடலாம்.
இவ்வளவு நடந்து கல்லு மாதிரி நிக்கிற நீலா ஒரு மனுஷன். நானா இருந்தா அந்த மரத்துல தூக்கு போட்டு தொங்கியிருப்பேன்.
என்ன ராஜமாணிக்கம் கம்முன்னு நிக்கிற? பஞ்சாயத்து கட்டுப்படுறியா இல்ல இந்த பொண்ணே எனக்கு பொறக்கலன்னு சொல்ல போறியா?
இப்ப என்ன, நான் பஞ்சாயத்து கட்டுப்படணும் அதானே? விடிய காத்தால வாங்க, என் புள்ள போட மாதிரி.